Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்குங்க. மே மாதம் அப்படிங்கிறது ஒரு கோடை மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அக்னி நட்சத்திரங்கள்லாம் வரக்கூடிய இந்த மே மாதமானது ரொம்ப முக்கியமான மாதமாக சொல்லப்படுது. இந்த மே மாதத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விதத்தில் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் இந்த மே மாதத்தில் நிறைய சுபமுகூர்த்தமான நாட்களும் வரும். இந்த மே மாதத்தில் கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசினருக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க. சரி வாங்க, 2024க்கான மே மாத பலன்களை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் கேட்டயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் விருச்சிக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரி கிரகநிலை அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலை பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய் இருக்கிறாங்க. ரணரோட ரேகஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் இருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதத்துக்கு அமைஞ்சிருக்கு. இதில் கிரகமாற்றங்கள்னு பார்க்கும்போது நிறையவே இருக்குது. இந்த மே மாதத்துக்கு எப்பப்பெல்லாம் கிரகமாற்றம் ஏற்படுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மே 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அப்புறம் இதே மே 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மே 13ஆம் தேதி சூரிய பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 20ஆம் தேதி சுக்கிர பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 24ஆம் தேதி புதன் பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 31ஆம் தேதி செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி கிரகமாற்றங்களும் இருக்குது. கிரகமாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த மே மாதம் நடந்து பலனடைங்க. வாங்க உங்களுக்கான பலன்களை பார்க்கலாம். நிதானமாகவும் செம்மையாகவும் காரியத்தை செய்து வெற்றி பெறக்கூடிய விருச்சிகராசினர் உங்களுக்கு இந்த ஒரு மே மாதமானது எல்லாரையும் நேசிக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கணுங்க. எல்லாரையும் நேசித்து ஒரே ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் பழகுனாதான் அவங்களோட அந்த ஒரு உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவி வந்து கிடைக்கும். இந்த மாதம் அந்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணவரவானது அதிகமாகும். ஏன்னா நீங்கள் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்கும் போது அது ஒரு வைப் வந்து பாசிட்டிவாக இருக்கும். அந்த வைப் மூலிமா எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக நடக்கும், உதவிகள்லாம் கிடைக்கும். அதனால் இந்த மாதம் பணவரவு பஞ்சமே இல்லாமல் அதிகமாக இருக்கும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகமானது உண்டாகும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகம் உண்டாகக்கூடிய இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்களாக உங்களுக்கு செய்து கொள்ள முயற்சி பண்ணிங்கன்னா தடையே இல்லாமல் நடக்கும். மன நிகழ்ச்சிகளுக்காக பண செலவு செய்ய தயங்கக்கூடாது. மன நிகழ்ச்சிக்காக மன மகிழ்ச்சிக்காக உங்களுடைய இது வந்து நீங்கள் செலவு பண்ணலாம், பணத்தை வந்து செலவு பண்ணலாம். அது வந்து எந்த பாதிப்பும் கிடையாது. நண்பர்கள் சேர்க்கையால் உங்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்கும். ஸோ நண்பர்களுடைய சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த மே மாதத்தில் நீங்கள் எதுக்கும் வந்து கவலைப்பட வேண்டாம், துணிச்சலோடு இருக்கலாம். ஸோ மொத்தத்தில் இந்த மே மாதம் உங்களுக்கு பல வகையில் நன்மைகள் இருக்கக்கூடிய மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. இதில் தொழில் வியாபாரம் பார்க்கும்போது தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய நீங்கள் கூடுதல் லாபம் கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் ஈஸியாக வழிவகை இருக்குது. வியாபாரம் தொடர்பாக நீங்கள் எந்த ஒரு விஷயம் வேணாலும் செய்யலாம். வெளியூர் பயணங்கள் செய்யணும் அப்படின்னா தாராளமாக வெளியூர் பயணங்கள்லாம் செய்யலாம். அதெல்லாம் நீங்கள் செல்றதுனால சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் அடுத்த ஒரு கட்டத்துக்கும் உங்களால் போகவும் முடியும். ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் பயணங்கள் எது வேணாலும் மேற்கொள்ளுங்க, நல்லதே நடக்கும். ஸோ வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான மாதம் என்று சொல்லலாம். அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு உத்தியோகத்தில் உதவிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேலதிகாரிகள் மூலம் கிடைக்கும். பொறுப்புகளும் ஒரு பக்கம் கூடும். ஸோ மேலதிகாரிகளுடைய உதவிகள் கிடைக்கிறதுனால பொறுப்புகள் கூடும்போது கவலைப்பட வேண்டாம். உங்களில் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். ஸோ எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல வெற்றி வந்து கிடைக்குங்க. ஸோ உத்தியோகம், வியாபாரம் இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாதம் இருக்கும்போது குடும்ப ரீதியாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குடும்ப ரீதியாக வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சியானது உண்டாகுங்க. உஷ்ண சம்பந்தமான நோய் வரக்கூடும். அதனால் நிறைய தண்ணீர் வந்து குடிங்க. எச்சரிக்கையாக இருங்க. எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் இந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் தடுக்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வாங்க. வீண் விவகாரங்களில் கூட தலையிடுவதை தவிர்த்துக்கிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது இந்த மாதத்துக்கு நல்லது. ஸோ குடும்ப ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் சொல்லப்படல, இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. எதுலேயும் தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும்னு மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பெண்களுக்கு கூட இந்த மாதம் தாராளமாக பண செலவு செய்து தேவையானவற்றை வாங்குறதாக இருந்தால் வாங்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி வாங்குறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மனதில் உற்சாகமானது பிறக்கும். தேவையான உதவிகளும் கிடைக்கும். மனதில் உற்சாகம் பிறந்து தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தை மட்டும் பெண்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கௌரவம் வந்து உயருங்க. விரும்பிய பதவியானது கிடைக்குங்க. வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்குங்க. ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு விட்டதை பிடிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம். அதே அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகுங்க. அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தீவிர முயற்சிகள் பேரில் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். உங்கள் திறமைக்கேற்ற புகழ் பாராட்டு கிடைக்காம போகலாம். ஸோ அதனால் அரசியலில் இருக்கிறவங்க இந்த மாதம் நீங்கள் ரொம்பவே வந்து கவனமாக செயல்படணும். அதே போல் மாணவர்களாக இருக்கிறவங்க கூட பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதம் பொறுப்புகள் அறிந்து செயல்படணும். கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கும். அதனால் முன்னேற்றம் அடைய உதவிகள் வேணும்னா தாராளமாக கேளுங்க, உதவிகள் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பலன்கள் வந்து இந்த மே மாதம் இருக்குங்க. இந்த மே மாதம் அது மட்டும் இல்லாமல் உங்கள் நட்சத்திரர் வாரியாக இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. விஷாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த மாதம் கவனமாக வேலைகளை செய்யணுமாங்க. இல்லாவிட்டால் மேல் அதிகாரிகளுடைய அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு சில்லற சண்டைகள் உண்டாகலாம். அதனால அவங்க விஷயத்துல கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படக்கூடிய நிலை உருவாகலாம். பிள்ளைகளோடு பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. இப்படி விஷாக 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்க எதுலையும் கவனத்தோடு இந்த மாதம் இருக்கணும் என்ற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இதே அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் நிமித்தமாக நீண்டதொரு பயணம் போக வேண்டி வரும். எதிரிகள் வகையில் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட முயற்சிகளுடைய பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்கும். பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீங்க. பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு வழி கிடைக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்ற இறக்கம் இருக்குது. இதற்கேற்ப பேலன்ஸ் பண்ணிக்கோங்க.
அதே கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தாயின் உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபதைகள் வரலாம். உங்களில் சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். எடுத்த காரியம் அனுகூலத்தை வந்து கொடுக்கும். மதிப்பு மரியாதை சீராக இருக்கும். வீண் விவாதங்களை தவிர்க்கணும். குடும்பத்தில் தம்பதிகளிடையே இருந்தே வந்த கருத்து பிரச்சனைகள் சுமூகமாக மறையும். பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேர்வீங்க. ஸோ கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் மே மாதம் நடக்கும். ஸோ மே மாதம் மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இந்த மாதம் நடந்துக்குங்க. ஸோ இந்த பலன்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு அதற்கேற்ப இவங்களும் வந்து மே மாதம் நடந்து பலனடையட்டும். அதாவது இவங்களும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்களோ உங்களை போல் அவங்களும் வந்து இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.